ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் பலம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆண்டவர் வாக்கு பலிக்கும். எத்தனை பேர் இதை சொல்ல முடியும்? ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆண்டவர் நம்மை உருவாக்கின காரியங்கள் அனைத்தும் நமக்காக தான். இந்த உலகத்தை ஆண்டவர் நமக்காக உருவாக்கி இருக்கின்றார். அதை அனுபவிக்கும் தன்மை நம்மிடத்தில் தான் இருக்கின்றது. எப்படி அதை அனுபவிக்க போகின்றோம்? அருமையான குமரி மாவட்டத்தின் பேராயர் அவர்கள் ஒரு சிலரை இங்கு அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் அவருக்கே தெரியாத ஒருவரை இப்பொழுது நான் அறிமுகப்படுத்த போகின்றேன். அவரும் குமரி மாவட்டத்தை சார்ந்தவர். ஆனால் அவருக்கு அவரை தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நீங்களா ஆச்சரியப்படுறீங்களா? இதுதான் ஆண்டவர் செய்கின்ற காரியம். ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆண்டவர் எல்லாரையும் என்ன செய்கிறார்? ஒன்று சேர்க்கின்றார். நம்ம மத்தியில் அருமையான கன்னியாகுமரி மாவட்டத்தின் RSS தலைவர் அருமையான ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் நம் மத்தியில வந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வாழ்த்தி ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையின் சார்பாக அவர்களுக்கு இந்த பொன்னாடையை நான் அணிவிக்க விரும்புகின்றேன். அவர்கள் சொன்னார்கள், எனக்கு எந்த விதமான கௌரவத்தையும் கொடுக்க கூடாது. God bless you. அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் RSS மாவட்ட தலைவராக இருக்கின்றார்கள். என்னை சந்திப்பதற்காக சென்னைக்கு வந்தார்கள். சென்னைக்கு வரும் பொழுது நான் ஏதோ சரி ஒருவர் வரப்போகின்றார், எப்படிப்பட்டவர், என்ன செய்ய போகின்றார், RSS சொன்ன உடனே நீங்களாம் எப்படி பார்ப்பீங்க? சிங்கம் வருது, புலி வருது, கரடி வருது, அப்படிதான் நினைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அவரை எனக்கு பிடிச்சது. காரணம் என்னவென்றால் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். ஐயா, நாங்களும் மனிதர்கள் தான். கரங்களை தட்டுங்களேன். அவர் சொன்ன வார்த்தை அதுதான், நாங்களும் மனிதர்கள் தான், எங்களை ஏன் வேறு விதமாக பார்க்கின்றீர்கள்? இதை நீங்க எல்லா மனிதர்களுக்கும் எடுத்து சொல்லணும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அது என் மனசை தொட்டுடுச்சு. வேற ஒண்ணுமே கிடையாது. ஐயா, எல்லாரும் மனுஷர் தான், எல்லாரும் மனுஷர். அங்கொன்று இங்கே ஒன்று ஏதோ ஒரு காரியம் நடப்பதினாலே ஒட்டுமொத்த எல்லாரையும் எல்லா மக்களையும் ஒரே விதமாக நினைக்கவே கூடாது. ஆண்டவருடைய ராஜ்யத்திலே சிங்கமோ எல்லாம் ஒன்றாக இணைந்துதான் தேவனுடைய ராஜ்யத்திலே இருக்கின்றது. ஆனா நாம தான் என்ன பண்றோம்? அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் மோசம், அவன் மோசம், அவனுக்கு எதிரானவன். அதல்ல. அப்போஸ்தலன் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே வேதம் இவ்வாறு கூறுகின்றது, இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இன்றைக்கு நாமெல்லாம் என்ன சொல்றோம்? நான் இயேசுவோடு கூட இருக்கிறேன், இயேசுவை தரிசிக்கின்றேன், இயேசுவினிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன், இயேசுவை துதிக்கின்றேன், இயேசுவை மகிமைப்படுத்துகின்றேன், இயேசுவை நான் ஆராதிக்கின்றேன் என்று நாம் சொல்லுகின்றோம். நன்மை செய்கின்றவர்களாய் நாம் சுற்றி திரிகிறோமா? இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அழகா அங்கி போட்டுக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். அங்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. பேராயரெல்லாம் நல்லா அழகா இருக்கிறாங்க பார்க்கறதுக்கு, எல்லாம் உண்மைதான். அழகா நீங்களாம் பாட்டு பாடினீங்க. ஆனந்த தொனி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். எப்போ? நீங்க நன்மை செய்து சுற்றி திரிந்தால் மட்டுமே. நீங்க நன்மை செய்து சுற்றி திரிந்தால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் உண்மை. நான் தைரியமா எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கிறேன். என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியலையே, செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இவன் செய்யற காரியம் நன்மையான காரியம், அவ்வளவுதான். நீ நன்மை செய்து பார், உனக்கு தீமை வரவே வராது. ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு காரியம் என்னவென்றால், வாசி கேட்ட முதலாவது வேத பாடமாகிய உபாகமம் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். தீர்க்கதரிசியின் வாயிலே புறப்பட்டு வருகின்ற வார்த்தைகளை நீ நம்ப வேண்டும், நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நான் உன்னை விசாரிப்பேன். இருக்கா இல்லையா? நான் பொய் சொல்றேனா? வேதத்துல வசனத்துல இருக்கா இல்லையா? இப்ப வாசிக்க கேட்டோம் இல்லையா? நான் உன்னை விசாரிப்பேன். இப்ப நான் உங்களை வந்து நீங்களாம் பொய் பேசுறீங்க, நீங்களா கெட்ட வார்த்தை பேசுறேன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அட, இந்த பிஷப்புக்கு வேலை இல்லை, இந்த பிஷப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? வேற ஒருவரை கொண்டு வந்தா நம்மை விசாரிப்பார். நான் விசாரிச்சா உங்களுக்கு என்ன தெரியாது, அதோடைய வழி என்னன்னு தெரியாது. வேற யாராவது கொண்டுதான் ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை விசாரிப்பார். அததான் தீர்க்கதரிசியின் வாயிலே வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனித்து நடக்க வேண்டும். நீங்கள் நடாவிட்டால், அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் உங்களை நான் விசாரிப்பேன்.
உங்களை நான் விசாரிப்பேன். தீர்க்க தரிசனமான சில வார்த்தைகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை ஒரு தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம், வாசி கேட்ட அருமையான 1 கொரிந்தியர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்திலே அங்கு அவன் அங்கே போட்டிருக்கின்றது, அறிவு என்ன செய்கின்றதாம்? வாசிங்க முதலாவது வசனத்தை. அறிவு என்ன செய்கின்றது?
அறிவு உண்டென்று நமக்கு தெரியுமோ? அறிவு இருமாப்பை உண்டாக்கும்.
அறிவு இருமாப்பை உண்டாக்கும். நீ அறிவாளின்னு உன்னை நீ நினைச்சனா இருமாப்பு தான் உனக்கு. இருமாப்பை உண்டாக்கும். ஜாக்கிரதை. அவர் என்ன பேசுறார், அவருக்கு என்ன தெரியும், எங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கு தெரியாதா, நீ சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்காக தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், நீ ஜெபிக்கிற ஜெபம் இந்த கூரையை கூட தொடலை. விளங்குதா நான் சொல்றது? நீ ஜெபிக்கிற ஜெபம் அந்த கூரையை கூட தொடலை. எங்கிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கேட்க போகுது? ஏங்க தொடல? இன்னும் நாம உண்மையா இல்லையே, நாம பரிசுத்தமா இல்லையே, நம் ஆண்டவருக்கு முன்பதாக நாம் தூய்மையா இல்லையே. அருமையான பேராயரனை அறிமுகப்படுத்தும் போது சொன்னாரு, அவர் உண்மையை பேசிக் கொண்டிருக்கின்றார், திருமறையின் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார். இதுதாங்க உண்மை. நான் திருமறையை வாசிக்கின்றேன், அதன்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். காரணம், இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், அதை தான் நானும் செய்ய விரும்புகின்றேன். குழி இருக்குதுப்பா, ஜாக்கிரதை அப்படின்னு எச்சரிப்பு நான் கொடுக்கிறேன். அந்த குழிக்குள்ள விழுந்துராத, ஜாக்கிரதையா நட, உன்னுடைய நடை சரியாக இருக்க வேண்டும் என்று விரும்பி இந்த வார்த்தைகளை நான் சொல்லுகின்றேன். அவ்வளவுதான். தீர்க்கதரிசியின் வாயில் அதுதான் வரும். அவன் சொல்லக்கூடிய இடத்திலே அவன் இருக்கின்றான், சொல்லுகின்றான். கேட்கக்கூடிய இடத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள். கேட்பீர்களோ கேட்காமல் இருமாப்பாய் இருப்பீர்களோ? அறிவுள்ளவர்கள் என்று நினைத்து உங்களையே நீங்கள் என்ன பண்ணுகின்றீங்க? இருமாப்பாய் இருக்கின்றீர்கள். ஜாக்கிரதை. மூன்றாவது ஒரு அருமையான பரிசுத்த வாக்கியத்தை நாம் வாசிக்க கேட்டோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு பிசாசுகளை துரத்தின பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். நான் சொல்லும் வார்த்தைகளை எப்ப தெரியுமா நீங்க விசுவாசிக்க போறீங்க? மே கடைசியில ஜூன் மாசத்துல கட்டாயம் விசுவாசிப்பீங்க. இவர் சொன்னதெல்லாம் நடந்து போச்சுரா. ஆனா இப்போ நான் சொல்லும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவன் ஏதோ பிதற்றுகிறான், பைத்தியக்காரன். இதே 2024ஆம் வருடத்திலே மே மாதம் கடைசியிலும் ஜூன் மாதம் முதல் வாரத்திலும் நான் சொன்ன வார்த்தைகள் நிறைவேற போகின்றது. அப்பொழுது நான் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
காரணம், இயேசு செய்த காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அவ்வளவுதான். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், நன்மையை செய்து கொண்டிருக்கின்றேன். அருமையான சகோதரனுடைய வாயில வந்த வார்த்தை என் மனசை தொட்டுச்சு. நாங்களும் மனிதர்கள் தானே, நாங்களும் மனிதர்கள் தானே. உன்னை நேசிக்கின்றவர்களே நீ நேசித்தால் அதனால் என்ன பலன்? உன்னை சபிக்கின்றவர்களை என்ன போட்டிருக்கு? உன்னை சபிக்கின்றவர்களை என்ன போட்டிருக்கு? பரவாயில்ல, அங்கே போட்டதுக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டீங்க. உங்களை சபிக்கின்றவர்களை ஆசீர்வதியுங்கள். ஒருவன் ஒரு கன்னத்தை அடித்தால், ஆனா நீங்க என்ன பண்றீங்க? காட்டுறீங்களா? காட்டுறாங்களா? அதை தான் இயேசு சொன்னாரு, அதை தான் இயேசு சொன்னாரு. உடனே அவனை சபிக்கிறோம், அவன் கல்லை தூக்கி அடிச்சிட்டான், அவன் வந்து என்னை மண்டையா உடைச்சிட்டான், அவன் என்னை இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான். என் வாட்ஸ்அப்ல கரெக்டா 21ஆம் தேதி அநேகர் அனுப்புனாங்க. அருமையான ஸ்டேன்ஸ் ஒரிசாலே பீகார் இல்லையா? அதுவே எனக்கு தெரியாது. ஒரிசால உயிரோடு கூட கொளுத்தப்பட்டு 25 வருடங்கள் ஆகிவிட்டது. போய் மாலை போடு போ, மாலை போடு போ. உங்களுக்கெல்லாம் கோபம் வருது இல்லை? இப்படி நான் சொல்லும்போது கோபம் வருது. என்ன நினைச்சிருந்தாலும் பேசுறாரு. ஸ்டேன்ஸு உயிரோட கொல்லப்பட்டது 25 வருஷம் ஆச்சு, ரைட். அதனால உங்களுக்கு என்னங்க பலன்? அதனால என்ன பலன்? இன்னைக்கு இந்த இடத்துல ஏறக்குறைய ஒரு 180 பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. இப்போ உயிரோடு உங்களை கொன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? எழுந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் மிதிச்சு எகிரி குதிச்சு, சிலர் மேல இருந்து கீழே குதிச்சு என்ன ஓடி உயிரை தப்பிக்கணும். ஆனா நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? நான் இயேசுவுக்காக ரத்த சாட்சியாய் மரிப்பேன் ஆண்டவரே. இயேசுவுக்கு நல்லா தெரியும், திருட்டு பயணி, உன் ஜெபம் திருட்டு ஜெபம். அதனால்தான் இயேசு நீ பேசுறதெல்லாம் கேட்க மாட்டார். விளங்குதா இப்போ? அதான் நான் சொன்னேன், உன்னுடைய ஜெபம் கூரை கூட தொடல, எல்லாம் போலியான ஜெபங்கள். உண்மையா ஆண்டவர்கிட்ட நீ கேட்டுப்பார், முழு மனதோடு கூட கேட்டுப்பார். நீ கேட்கிறவைகள் எல்லாவற்றையும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றும் உயிரோடு கூட அவர் இருக்கின்றார். ஏன் அந்த விசுவாசம் உங்களுக்கு வர மாட்டேங்குது? ஆனா நம்ம சொல்றது என்ன? இயேசுவுக்காக நான் மரிக்க போகின்றேன், இயேசுவுக்காக மரிக்க போகின்றேன்.
சிலர் கொஸ்டின் அனுப்புனாங்க, பிஷப் ஸ்டேன்ஸ் மரித்தாரே, நீங்கள் அப்படி மரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் டெய்லி மரிச்சிட்டு இருக்கிறேன்டா உன்ன மாதிரி ஆள்னால அப்படின்னு. உண்மைதானே நான் சொன்னது? என்ன உயிரோட கொல்ற நீ, அவனால் ஒழுங்கா செத்து போயிட்டான், என்ன உயிரோட கொல்றியே. ஆனா அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ஸ்டேன்ஸ் உடைய மனைவி என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க தான் உண்மையான இயேசுவின் பிள்ளை, உங்களை போல அல்ல. உங்களை சொல்லல, எனக்கு அனுப்புனாங்கல்ல, என்ன ஐயா பண்ண அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அவங்கள நான் சொல்றேன். ஆனா அந்த அம்மா என்ன சொன்னாங்க, யார் கொன்னாங்களோ அவங்களை இயேசுவின் நாமத்தில் நான் மன்னிக்கின்றேன், அவர்களுக்கு எந்த விதமான காரியத்தையும் செய்யாதீர்கள் என்று சொல்லி தைரியமாக அந்த அம்மா சொன்னாங்க. அவங்க கிறிஸ்தவங்களா, நாம கிறிஸ்தவங்களா? அவங்க இயேசுவின் பிள்ளையா, நாம இயேசுவின் பிள்ளையா? இயேசுவானவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அதுதான் உண்மை. அருமையான ஐயா ஒவ்வொருத்தரையும் எனக்கு போன் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவாங்க, உங்க போதகர் எல்லாரையும் ஒன்றா கூட்டுங்க, நாங்க யாரு நாங்க வெளிப்படுத்தி நாங்க சொல்றோம், நம்ம எல்லாம் ஐக்கியமா வாழலாம், நமக்குள்ள எந்த விதமான சண்டை சச்சரவு தேவையில்லை, நம்ம எல்லாம் சமாதானமா வாழணும், ஒரே இந்திய தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாம எல்லாம் ஒன்றாக வாழலாம் என்று சொல்லி அவர்கள் என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நமக்கு தான் என்ன இல்லை, அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கமாக இருக்கின்ற. இயேசு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அன்பு கூறுங்கள், அவ்வளவுதான். அன்பு கூறுங்கள். மொத்த கிறிஸ்தவமும் மூணே வார்த்தையில் அடங்கி இருக்கின்றது. எல்லா மதமும் அதை தான் சொல்லுகின்றது. ஐயா, உங்க மதம் என்ன சொல்லுது? அன்பை சொல்லுதா? அன்பு தான் முக்கியம்னு சொல்லுதா இல்லையா? அதனாலதான் நீங்க வந்தீங்க. அன்பு நமக்கு இருக்குமானால் நீ காண்கின்ற மனிதனை நீ சிநேகிப்பாய். இதைதான் இயேசுவானவர் செய்தார். நன்மை செய்கின்றார் சுற்றி திரிந்தார். நாமும் நன்மை செய்கின்றால் சுற்றி திரிவோம். இயேசுவானவர் நன்மை செய்தது போல நீங்களும் நன்மை செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.